ஹாய்ங்க, இங்கே உள்ள தமிழ் ஸ்கூலில் நெப்போலியன் சார் தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்தார். வாங்க அவர் என்ன பேசினாருன்னு பார்ப்போம்.
வருடங்களுக்கு முன் அமெரிக்காவில் குடிபுகுந்து சிறந்த தொழிலதிபராக விளங்கும் அவரை நம் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம்.
பெரியோர் பெருமை சிறிதகமை ஒன்றிற்கு உரியர் உரிமை அடக்கம் தெரியுங்கால் செல்வம் உடையாரும் செல்வரே தற்சார்ந்தோர் அல்லர் களையவெனின். நாலடியாரின் இவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப தன்னடக்கமும் எளிமையும் நற்பண்புகளையும் கொண்ட திரு ஸ்ரீ ரமேஷ் பாபு லக்ஷ்மணன் அவர்களை வரவேற்பதில் இந்த லில்பர்ன் தமிழ் பள்ளி பெருமை கொள்கிறது. திரு ரமேஷ் பாபு லக்ஷ்மணன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய வெளியுறவுத்துறையில் சேர்ந்தார். அட்லாண்டாவில் இந்திய தூதரக ஜெனரலாக சேர்வதற்கு முன்பு அவர் பல்வேறு பதவிகளில் வெளியுறவு அமைச்சகத்தில் பணியாற்றியுள்ளார். நிர்வாகம் மற்றும் மனித வளங்கள் மற்றும் கொள்கை திட்டமிடல் பிரிவுகளில் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். செயற்கு அரியன செய்து கற்று அறிவுடைமை பெற்று மக்களுக்கு மட்டுமல்ல மாக்களுக்கும் நல்லனவே செய்தலன்றி தீயவற்றை மனதாலும் கருதாமல் பிறருக்கு உதவும் அருளுடைமை முதலிய பல்வேறு குணங்களை பெற்ற திரு கார்த்திகேயன் சிவசேனாதிபதி அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்கள் வேளாண் மற்றும் கால்நடை வளர்ப்பு ஆர்வலர், வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரிய தலைவர். திரு கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களை அன்புடன் வரவேற்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
நிற்க கூட நேரம் இல்லாமல் சித்தாய் தன் சிறகுகளை விரித்து பறந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் சிறிது நேரம் ஒதுக்கி எங்களது அழைப்பை ஏற்று ஊக்கமும் ஆக்கமும் அளித்து பரந்து விரிந்த மனம் கொண்ட எங்கள் விழாவில் கலந்து கொண்டு வந்திருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் சித் அகமது அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். சித் அகமது வீலாக் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் சிஇஓ ஆவார். இது உலகளவில் தொழில்துறையில் காணப்படும் முன்னணி டிஜிட்டல் திறமை மேலாண்மை தீர்வு மற்றும் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றாகும். அடுத்தது மார்ச்சிங் பேண்ட்.
இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய தூதரகத்தினுடைய கவுன்சிலர் என்னுடைய அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களே, மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து இன்னைக்கு இங்கே வருகை தந்திருக்கும் அதாவது வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நல வாரியத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் கார்த்திகேய சேனாதிபதி அவர்களே, என்னுடைய அன்பு சகோதரர் நண்பர் தொழிலதிபர் சித்து அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அன்போடு அழைத்திருக்கும் இந்த பள்ளியினுடைய தாளாளர் ரவி அவர்களே, என் வீட்டிற்கே வந்து நீங்கள் அவசியம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்ட, அன்பு வேண்டுகோள் விடுத்த செந்தில் அவர்களே, சதீப் சந்தீப் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய இந்த பகுதியைச் சேர்ந்த நண்பர்களான அட்லாண்டா நண்பர்களான எழில் அவர்களே, பிரவீன் அவர்களே, ஜான் அவர்களே, இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவில், இந்த முத்தாய்ப்பான இந்த ஆண்டு விழாவில் பட்டமளிப்பு ஏற்றிருக்கிற அன்பு மாணவ மாணவி செல்வங்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவு கலந்த மாலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோதான் நான் கரெக்டாக பேசுவேன். இதுக்கு மேலே ஒரு குத்து மதிப்பாக தான் பேசுவேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா படிக்கிற காலத்தில் நாங்கள்லாம் ஒழுங்காக படிக்காம விட்டுட்டோம். இப்போ அதை பார்க்கும்போது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது, ரொம்ப பொறாமையாக இருக்குது. அந்த குழந்தைங்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக படித்து பத்தாண்டு காலம் படித்து, அது அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த குழந்தைங்க அற்புதமாக படித்து இன்றைக்கி தமிழை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் பேசும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது வந்து இந்த இறுதி படிப்பு படிக்கும்போது எல்லா குழந்தைகளும் புஸ்தகம் எழுதணுமா, ஒரு நூல் எழுதணுமா, முழுமையான ஒரு நூல் எழுதுனாதான் அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு தகுதியானவங்கன்னு சொல்லி பட்டம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நானும் அறுபது அறுபது வயசை தாண்டிட்டேன்னா நான் ஒரு புஸ்தகம் எழுதுனது கிடையாது. நானும் எழுதணும்னு ஆசைப்படுவேன், எதையாவது ஒன்று எழுதணும் எழுதணும்னு நினைப்பேன், அது வாழ்க்கையில் நடக்கலை. ஆனால் இந்த பள்ளிக்கு வரும்போதே நம்மளும் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக பண்ணணுமே அப்படின்னு யோசித்தேன். யோசித்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒன்று எழுதுனேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் வச்சுருக்கேன் ஃபோனில், கடைசியாக நான் பேசி ப படித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. என் வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே நான் போட்டது இல்லைங்க, படத்தில் கூட போட்டது கிடையாது, சினிமாவில் கூட எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கல அந்த மாதிரி. ஏன்னா நான் முதல் படத்துலேயே இருபத்தேழு வயசுலேயே அறுபது வயசு கிழமை வேஷம் எனக்கு, புது நெல் புது நாத்துன்னு படத்தில். ஏன்னா என் நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இறந்து போயிட்டார் முரளியின் நண்பர், கார்த்தி இருக்கிறாரு, அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாகவே காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே நடிச்சிட்டாங்க. நம்மளை எடுத்தவொடனே அறுபது வயசு கிழமை வேஷம், நமக்கு எங்கே காலேஜில் படிக்கிற மாதிரி இந்த மாதிரி பட்டமளிப்பு விழாவுக்குலாம் அந்த அந்த சீனே வரல, வாய்ப்பே இல்லை. சரி, கல்லூரி பேராசிரியர் இல்லை கல்லூரி முதல்வருங்கிற மாதிரி ஒரு கெட்டப் போட்டு அப்படியாவது நடிக்கணும், அதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வர்ற பூரா நமக்கு கோடு போட்டான்றா இருங்க, நாலு முளை வேட்டி, கையில் அருவா, கிராமத்து கதையாக தான் கொண்டு வந்துவாங்க.
எனக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. வந்த உடனே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கணுங்க, ஏன் நாங்களா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா, அவ்வளோ ஆச்சரியமா சந்தோஷமா போட்டிருக்கேன் அந்த ட்ரெஸ்ஸு. இப்போ உங்களுக்கு ஈக்குவலாக நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைங்களுக்கு ஈக்குவலாக நானும் இப்போ வந்து பட்டம் அளிப்பு விழாவில் ஒரு பட்டம் கொடுத்த மாதிரி எனக்கு சந்தோஷம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பள்ளியை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இருபத்தைந்து ஆண்டு காலமாக இங்கே வந்து பள்ளியை தொடங்கினவங்களாம் நின்று பேசுனாங்க, பெரியவங்களாம் நின்று பேசுனாங்க. அதுக்கப்புறம் ரவி எடுத்து இன்னைக்கு நல்லபடியாக நடத்திட்டு வர்றாரு. பதிமூணு குழந்தைகளுக்கு இன்னைக்கு பட்டமளிப்பு கொடுத்துருக்குறோம். பதிமூணு குழந்தைகள் கொடுக்கறதுக்கு நாங்கள் நாலு பேர் முக்கியஸ்தர்கள் வந்திருக்கோம். அப்போ பார்த்துங்க, இன்னும் நிறைய குழந்தைங்க வர வேண்டியிருக்கு, நிறைய குழந்தைங்க வரணும். இப்போ இருக்கிறது பதிமூணு குழந்தைங்கிறது சின்னது, இன்னும் நிறைய பேர் படிக்க வேண்டியிருக்கு, நிறைய பேர் படித்து வரணும். ஏன்னா நம்ம பல்லாயிரம் மைல்கள் கடந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் வந்து வேலை வாய்ப்புக்காக வந்து இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்துக்காக, நான் வேலைக்காக வரல, என்னுடைய பிள்ளைக்காக வந்து சகோதரி ரொம்ப அருமையாக பேசினாங்க, என்னுடைய குழந்தைக்காக எல்லாத்தையும் விட்டு நான் வந்திருக்கிறேன். அப்படி வந்த இடத்துல நம்ம பிள்ளைகளையும் அதே மாதிரி நான் படிக்க வச்சேன், தமிழ் படிக்க வச்சேன், தமிழ் பள்ளியில் படிக்க வச்சேன். ஓரளவு அவங்க வந்து ஊர்லேருந்து வரும்போதே தமிழ் பேச தெரிஞ்சாலும் ஈஸியாக எல்லாத்தையும் இப்போ கற்றுக்கிட்டாங்க. ஆனால் இங்கே பிறந்து வளர்ந்த குழந்தைங்க வந்து அந்த மாதிரி நம்ம தாய்மொழியை மறக்கக்கூடாதுக்காக அமெரிக்கா முழுக்க நிறைய பள்ளிகள் இந்த மாதிரி தொடங்கி ஒரு அற்புதமான ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஊர் நம்ம ஊருடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழியெல்லாம் நம்ம குழந்தைங்க வந்து விட்டுறக்கூடாது. எ உலகத்தில் எந்த நாட்டில் போய் வாழ்ந்தாலும் சரி, நம்மளுடைய அடையாளமேங்கிறது தமிழ்ங்கிறது தான். நம்ம தமிழன் என்றது தான் அடையாளம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு நம்ம நெஞ்சில மார்த்தட்டி பேசிக்கிட்டு தான் அந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டு நம்ம மொழியை பேசணும். நம்ம தமிழ் மொழியை மறக்காம வந்து நம்ம குழந்தைகளை வீட்டில் கம்பல்சரியாக நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் தாய்மொழியில தான் பேசணும், தமிழ் மொழியில தான் பேசணும். ஆங்கிலமே கலக்காமல் ஓரளவு பேச கற்றுக்கிட்டீங்கன்னா அது குழந்தைகளுக்கு போய் சேரும். இப்போ தமிழ் சங்கங்கள் இருக்குது. தமிழ் சங்கத்தில் வந்து இந்த மொழியை கற்றுக் கொடுக்க முடியாது. கலையை கற்றுக் கொடுக்கலாம், கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கலாம், பண்பாடை கற்றுக் கொடுக்கலாம். தமிழ் சங்கத்தினுடைய அந்த மாதிரி ஒரு இது வாய்ப்பு வந்து தமிழ் பள்ளியில் தான் கிடைக்கும். இந்த தமிழ் பள்ளியில் படித்தாதான் மொழியை மு முழுமையாக உணர்வுபூர்வமாக கற்றுக்கிட்டு எழுதுறது படிக்கிறதுக்கெல்லாம் இதில் தான் பண்ண பண்ண முடியும். அதனால் நம்ம குழந்தைங்களை தவறாமல் பள்ளியில் சேர்த்து நம்மளுடைய மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய மொழியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த வகையில் இந்த வித்வான் பள்ளி இன்னும் நூறாண்டு காலம் இருந்து இன்னும் சீரும் சிறப்புமாக வருங்கால சந்ததியினருக்கு வழிவகுத்திட சிறப்பாக சேவை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ஆ மறந்து பார்த்தீங்களா, ஒன்று முக்கியமாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணணும்னு நினச்சி என்ன பண்ணேன், நம்ம தமிழ் மொழி தான் இருக்கிறதுலே சிறப்பான மொழி உலகத்துல. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த மொழி நம் தமிழ் மொழி. நம்ம பெருமையா சொல்லிக்குவோம். அதுக்கு முன்னாடி தோன்றதில்லை, அதுக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம தோன்றிருக்கோம். கல் தோன்றி முன் தோன்றிய காலத்தை அப்படிதான் மாற்றிக்கணும் நம்ம. அந்த மாதிரி காலத்துலேருந்து நம்ம தமிழ் மொழி முன்னோ முன்னோடியான மொழி. இன்னைக்கு வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மொழின்னு சொல்கிறாங்க, செம்மொழின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு முதல் மொழி உலகத்திலே நம்ம முதன்மையான மொழி தமிழ் மொழி. அந்த மொழியில தான் மூன்று மூன்று எழுத்தை வச்சு ஒரு ஒரு இந்த இந்த பள்ளியில் நடக்கிற இந்த விழாவை மைண்டில் வச்சு நான் எழுதியிருக்கேன். அது இவங்க உண்மையிலேயே வந்து நீங்கள் தான் அதை சரியாக சொல்லணும். ஆசிரியர்கள் தான் வந்து நான் எழுதியிருக்கிறது பரவாயில்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து வாரத்தில் எப்போ பள்ளி கற்றுக் கொடுக்குறீங்க? அல்ல வேலை. நான் எங்கள் ஊர்லேயும் அது வெள்ளிக்கிழமை தான். ஏன்னா நான் தமிழ் பள்ளியில் கலந்துக்கிற இரண்டாவது நிகழ்ச்சி. முதல் நிகழ்ச்சி எங்கள் ஊரில் நேஷனல் தமிழ் பள்ளிகளை ஒரு நிகழ்ச்சியில் ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்டேன். இதுதான் பட்டமளிப்பு விழாவில் நான் கலந்துக்கிற முதல் நிகழ்ச்சி, என் வாழ்க்கையிலேயே நடந்துக்கிற முதல் நிகழ்ச்சி. அது அமெரிக்காவில் நடந்துக்கிற முதல் நிகழ்ச்சி. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. தமிழ் கல்வி தமிழ் கல்வி பயில வெள்ளி அன்று பள்ளி சென்று தினம் தினம் கவனக்குறைவு இல்லா. நான் படிக்கிற எல்லா வார்த்தையுமே மூணே மூணு எழுத்துல தான் இருக்கும். தமிழ் தமிழ் கல்வி பயில வெள்ளி அன்று பள்ளி சென்று தினம் தினம் கவன குறைவு இல்லா கவலை மறவா செயல் வேண்டி மனம் உருகி பற்று கொண்டு அமுது போன்ற தமிழை பருகி அன்பு அறிவு அழகு வீரம் மனம் குணம் என்று எனது மடம் மனம் திடம் பெற்று நமது நாட்டு பழமை மாறாத தமிழ் மொழியை கற்று இந்த நாட்டு வாழ்வு முறையை தாங்கி இங்கு அதிக வேகமுள்ள பிள்ளைகளோடு நாமும் விடாது போட்டி போட்டு உலகே பொறாமைப்படும் அளவு நானும் வளர நாளும் நினைவு கொண்டு தொடர் ஓட்ட நாயகி போன்று சென்று வென்று விருதை பெறவே எனது மனது நிறைவு கண்டு சபதமேற்று சத்தமில்லா தடம் பதிவு செய்து மேலும் எனது வாழ்வு உயர உற்ற துணையாக நின்ற எனது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணா, அண்ணி, அக்கா, தம்பி, தங்கை, மாமன், அத்தை என்று எல்லா உறவுகளும் மகிழ மனது குளிர வேண்டி எனது வீட்டு சூழல் கண்டு பதறா, ஏழ்மை கண்டு தளரா, வறுமை கண்டு சிதறா, நேர்மையுடன் எதிர்கொண்டு செயல்பட்டு வெற்றி பெறவே வந்துள்ள உண்மை களம் காணும் வீரன் தம்பி வேலன். குருவே, உமது பாதம் தொட்டு கல்வி பயில வந்த என்னை கருணை கொண்டு ஏற்க.
மகனே, உனது மடல் கண்டு பக்தி கண்டு எனது மகிழ்விற்கு அளவே இல்லை. எல்லா வளம் பெற்று நலம் காண வாழ்க வாழ்க வெல்க செல்க. ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு வர்ற மாதிரி தான் இது. ஏதோ ஒன்று ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு உட்காந்து எழுதுனேன். நம்மளுடைய உறவு முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூன்று எழுத்துல அமைஞ்சிருக்கு. அப்பா மூன்று எழுத்து, அம்மா மூன்று எழுத்து, அக்கா மூன்று எழுத்து, அண்ணன் மூன்று எழுத்து, தம்பி மூன்று எழுத்து, தங்கை மூன்று எழுத்து, மாமா மூன்று எழுத்து, மாமன் மூன்று எழுத்து, அத்தை மூன்று எழுத்து, தாத்தா மூன்று எழுத்து, பாட்டி மூன்று எழுத்து, பேரன் மூன்று எழுத்து, பேத்தி மூன்று எழுத்து. நம்முடைய உறவு முறைகள் எப்படி அமைச்சிருக்கா பாருங்க அந்த காலத்தில் முன்னோர்கள். தமிழுக்கு நிகர் வேறு எதுவும் உலகத்தில் இல்லை. நன்றி, வணக்கம்.